அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் wisaam. Welcome to WW vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, cricket T20 match பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேர்ல்டு கப் ஒரு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இதில் நம்ம பல விஷயங்களை கற்றுக்குறோம். எப்படி நம்ம ஆரம்பத்தில் தோத்தோண்டா, எப்படி நம்ம ஆரம்பத்தில் யோசிக்காமல் விட்டோம்னா கடைசியில் எவ்வளோ போராட்டங்கள் இருக்குங்கிறத இப்போ நம்ம இந்தியன் டீம் விளாண்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த மேட்சை பார்த்தா நம்மளுக்கு தெரியும். இத்தனை ஓவருக்குள்ளே வின் பண்ணணும், இத்தனை ஓவருக்குள்ளே விக்கெட்டை வாங்கணும், பேட்டிங் எடுத்தால் 200க்கு மேலே அடிக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். ஆரம்பத்திலேயே நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தா இது மாதிரி கஷ்டமான சூழ்நிலை வந்திருக்காது. இப்போ நம்ம இந்தியன் டீம் குவாலிஃபை ஆகணும்டா நியூசிலாந்து Afghanistan ஓட தோக்கணும். அடுத்து விளையாடக்கூடிய நியூசிலாந்து Afghanistan மேட்சை இந்திய ரசிகர்கள் அனைவருமே உட்காந்து Afghanistan உக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், Afghanistan ஐ பற்றி எத்தனையோ யூடியூப் சேனலாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்ததை பார்த்தோம். Afghanistan தீவிரவாதிகள், அவர்கள் பெண்களை படிக்க வைக்க மாட்டாங்க, பெண்களுக்கு எதிராக கடுமையான சட்டம் போடுறவங்க, காட்டுமிராண்டிகள், இப்படிலாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கதறி கதறி விழுந்தாங்க. அந்த கதறி கதறி விழுந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன? அவங்க முஸ்லீம்கள். அதான் காரணமாக இருந்துருச்சு. மக்கள் மேலே ஏற்பட்ட அக்கறைலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்டா, பக்கத்து நாட்டையே பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, Afghanistan இல் என்ன நடக்குது, பாகிஸ்தானில் என்ன நடக்குது, நம்ம நாட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தாங்களா? திரிபுராங்கிற ஒரு ஊரில் மொத்த முஸ்லீம்களுக்கு எதிராக VHPன்னு சொல்லக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் யாத்திரைங்கிற பெயரில் முஸ்லீம்களுடைய வீடுகள், கடைகள், அவர்களுடைய வாகனங்கள், அவர்களுடைய பள்ளிவாசல்கள் அனைத்தையும் உடைத்து அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்து எந்த யூடியூபர்ஸாவது பேசியிருப்பாங்களா? எந்த மீடியாவிலையாவது இதை பற்றி காட்டியிருப்பாங்களா? அப்புறம் என்னங்க அக்கறை? ஒரு விஷயத்தை பற்றி சமூக ஊடகங்கள்ல பேசுறது கூட அவன் இந்த மதத்தை சேர்ந்தவனா இருக்கணும், அவன் இந்த ஜாதியை சேர்ந்தவனா இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்களே. இப்போ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் யார் யார் எப்படிப்பட்டவங்க. இப்போ என்ன நிலமைன்னா, நம்ம இந்தியா மேட்ச் ஜெயிக்கணும்டா, Afghanistan வந்து ஜெயிக்கணும், அதுக்காண்டி எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிட்டே cricket கிரவுண்டில் காத்து கிடப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மதவெறி எங்கே போகுதுன்னு தெரில. அதுதாங்க விளையாட்டுங்கிறது. அப்படிப்பட்ட விளையாட்டுகளில் கூட மதவெறியை கொண்டு வந்து திணிக்கிறாங்களே. சமி வந்து விட்டு கொடுத்தாரு பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த மேட்ச்ல அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை அவுத்து விட்டாங்களே. எங்கே உட்காந்து தான் யோசிக்கிறீங்க? இந்த சங்கிங்களா திருந்தவே மாட்டீங்களாடா? அப்புறம் நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்க வெறும் வியூவர்ஸாக மட்டும் இருக்காதீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய்.